கவிதை உன்னுக்குள் தேடு கண்டடைவாய். கவிதை உன்னுக்குள் தேடு கண்டடைவாய். பார்ப்பதும் கேட்பதும் படிப்பதும் தேடலும் பலருக்கு ஆண்டவன் தந்த கொடை. அறிவு வீதியில் நின்று கூப்பிடும் ஞானம் உன்னுக்குள் உன்னை தேடும். அறிவை வளர்ப்பதும் சேர்ப்பதும் அவனுக்குள் இருக்கும் ஆளுமை. எதை உன் மனம் தேடுதோ அது உன்னுக்குள் இருக்கின்றது. வாழ்க்கையின் வெற்றி என்பது வரும் தடைகளை உடைத்து தாண்டுவதே. மற்றவனை தோற்கடிப்பது வெற்றி அல்ல, மமதை. வாழ்வதற்கு வழிகள் ஆயிரம் உண்டு. மற்றவனின் வெற்றியை பார், அதை உன்னுக்குள் தேடு கண்டடைவாய். வீரன் தோற்றதினால் வீழ்ந்தவன் அல்ல. சிலந்தி ஏழு தரம் தாவி நிலத்தில் வீழ்ந்தது. எட்டாவது தரம் தாவி தன் கூட்டை கட்டியது. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். முயற்சியே வாழ்க்கையின் முன்னேற்றப்படி. எது உனக்கு தேவையோ அது உன்னுக்குள் தேடு தேடு தேடிக்கொண்டே இரு. அது கடவுள் தந்த பரிசு, நீ கண்டடைவாய். பார்ப்பதும் கேட்பதும் படிப்பதும் தேடலும் பலருக்கு ஆண்டவன் தந்த கொடை. அறிவு வீதியில் நின்று கூப்பிடும் ஞானம் உன்னுக்குள் உன்னை தேடும். அறிவை வளர்ப்பதும் சேர்ப்பதும் அவனுக்குள் இருக்கும் ஆளுமை. எதை உன் மனம் தேடுதோ அது உன்னுக்குள் இருக்கிறது. எதை உன் மனம் தேடுதோ அது உன்னுக்குள் இருக்கிறது. வாழ்க்கையின் வெற்றி என்பது வரும் தடைகளை உடைத்து தாண்டுவதே. மற்றவனை தோற்கடிப்பது வெற்றி அல்ல, அது மமதை. வாழ்வதற்கு வழிகள் ஆயிரம் உண்டு. மற்றவனின் வெற்றியை பார், அதை உன்னுக்குள் தேடு கண்டடைவாய். மற்றவனின் வெற்றியை பார், அதை உன்னுக்குள் தேடு கண்டடைவாய். வீரன் தோற்றதினால் வீழ்ந்தவன் அல்ல. சிலந்தி ஏழு தரம் தாவி நிலத்தில் வீழ்ந்தது. எட்டாவது தரம் தாவி தன் கூட்டை கட்டியது. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். முயற்சியே வாழ்க்கையின் முன்னேற்றப்படி. முயற்சியே வாழ்க்கையின் முன்னேற்றப்படி. எது உனக்கு தேவையோ அது உன்னுக்குள் தேடு தேடு தேடிக்கொண்டே இரு. அது கடவுள் தந்த பரிசு, நீ கண்டடைவாய். எது உனக்கு தேவையோ அது உன்னுக்குள்ளே தேடு தேடு தேடிக்கொண்டே இரு. அது கடவுள் தந்த பரிசு, நீ கண்டடைவாய். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. உங்களுக்கு இந்த கவிதை பிடித்திருந்தால் தயவு செய்து நீங்கள் லைக் பண்ணலாம். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதற்கு உங்களை ஊக்கப்படுத்துகிறேன். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக கவிதைகள் மட்டும் வந்து சேரும். நீங்கள் நிறைய பேர் இந்த கவிதைகளை பார்க்கின்றீர்கள், நான் அறிவேன். எனவே நீங்கள் பார்த்து முடிந்தவுடன் மறக்காமல் ஒரு லைக் பண்ணும்போது அது மீண்டும் மீண்டும் கவிதைகளை எழுதுவதற்கு என்னை உந்துவிக்கும். நன்றி அன்பான ரசிகர்களே. மீண்டும் அழகான ஒரு கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு திருமலை தென்னவன்.